ஓம் ஸ்ரீ கால பைரவரே போற்றி போற்றி. ஸ்ரீ காலபைரவர் வழங்கும் ஆத்ம காயத்ரி நோன்பு அருள் உரைகள் நாற்பத்தி நான்காம் தின அருள் உரை. காலத்தின் ஒவ்வொரு அங்கங்களும் மாறுபட்ட சூத்திரம் எனும் இயக்கங்களை ஏற்றுள்ளது. ஆகம வேதங்களின் மூலம் எண்ணற்ற சூத்திரங்கள் உருவாக்கப்பட்டுள்ளன. இவை யாவுமே இயங்கிக் கொண்டிருக்கும் சூத்திரங்களாகும். இத்தகைய இயக்கங்களில் மாத்திரமே ஆட்பட்டு வாழ்கிறோம் என்பதனை மனிதர்கள் உணர வேண்டும். காலத்தின் பதிமூன்றாம் சூத்திரம் என்பது அனைத்து நிலை மானுடர்களும் ஆன்ம தரிசனம் காணலாம் என்றும் அதன் மூலம் இறை அருளினை பெற்றிடலாம் என்றுமே உணர்த்தியது. பதினான்காம் சூத்திரம் என்பது மற்றுமோர் உயரிய சத்தியத்தினை உணர்த்திடும். ஆத்ம காயத்ரி மந்திரம் உரைத்து நோன்பு ஏற்று செயல் புரிபவர்கள் மூன்று நிலைகளில் இயங்குகின்றனர். முதல் நிலை என்பது தனது முக்தி என்பதாகும். இரண்டாம் நிலை என்பது தனது புற வாழ்வின் தேவைகள் குறித்ததாகும். மூன்றாம் நிலை என்பது சூழ்கின்ற ஆன்மாக்களின் விடுதலை குறித்ததாகும். இம்மந்திரத்தினை மாறுபட்ட மற்றுமோர் கோணத்தில் உரைத்திட உன்னத நிலைகள் உணரப்படும். காலத்தின் பதினான்காம் சூத்திரத்தினை உணர்ந்து ஏற்றுவிட்டால் மந்திரத்தின் ஆற்றல்களுமே மாறுபடும். காலத்தின் பதினான்காம் சூத்திரம். ஆத்மகாயத்ரி மந்திரத்தின் பொருள் உணர்ந்து உரைத்திட உயர் நிலைகள் சித்திக்கும். எனினும் மனதினில் ஏற்கின்ற பலன் என்பதே புறத்தினிலும் உருவாகும். இம்மந்திரமானது எங்கிருந்து உதித்தது எனும் சத்தியம் உணர வேண்டும்.
இப்பிரபஞ்ச ஆற்றல்களில் கலப்புற்றுள்ள உயர்நிலை அதிர்வலைகளின் ஓசையிலிருந்து தொகுக்கப்பட்டு மானுடர்களுக்கு அருளப்பட்டுள்ளது. எனில் எரிபொருள் எனும் ஆற்றலை இப்பிரபஞ்சத்தின் உயர்நிலை அதிர்வலைகளிலிருந்து பெற்றுள்ள இம்மந்திரத்தினை எவ்விதம் பிரயோகம் கண்டால் எத்தகைய சக்தி நிலைகள் உருவாகும் என்பது குறித்தே பதினான்காம் சூத்திரம் எடுத்துரைக்கும். சூத்திர பிரயோகம் எனும் உயர்நிலை ஆற்றல்களை உணரக் கடவது. காலம் எனப்படும் இயக்கத்தின் உன்னத நிலைகளை உணர்ந்து மந்திரம் உரைக்க வேண்டும். பிரயோக சூத்திரம் எனப்படும் ஓர் தந்திரத்தினை காலத்தின் பதினான்காம் சூத்திரம் வெளிப்படுத்தும். அனைவரும் முயன்று பலன் பெற்றிடுங்கள். ஓர் தாமிர குடுவை எனும் பாத்திரத்தினில் நீரினை நிறைத்து அதன் மீது வலது கரத்தினை பொருத்தி நீரானது உள்ளங்கை பகுதியினை தீண்டும் வண்ணம் நிலை நிறுத்தி பூமியில் ஓர் ஆசனமிட்டு அமர்ந்து மூன்று தீபச் சுடர்களை பொருத்தி மலர் தூவி ஆராதித்து ஆத்ம காயத்ரி மந்திரத்தினை ஒரு நாழிகை நேரத்திற்கு எண்ணிக்கையில் கணக்கின்றி உரைக்க கடவது. முக்கோணத்தின் மையத்தில் நீர் நிறைந்த குடுவையை பொருத்த வேண்டும். தாமிரம் கிட்டாவிடில் வெள்ளியினையும் பயனுறுத்தலாம். தங்கமும் பாதரசமும் கிட்டினாலும் நன்றே. மண் குடுவையிலோ அன்றி மாற்று உலோகத்தினையோ பயனுறுத்துவதனை தவிர்க்கவும். வலது கரம் என்பது நீர் நிறைந்த குடுவை எனும் ஏதேனும் ஒரு பாத்திரத்தினில் பொருத்தப்படல் வேண்டும். இடது கரம் என்பது ஐந்து விரல்களையும் விரித்த நிலையில் ஆகாயம் நோக்கி அமர்த்தப்படல் வேண்டும். ஒரு நாழிகை நேரம் கடந்தும் மந்திரம் உரைத்திடலாம். ஆனால் ஒரு நாழிகைக்கும் குன்றிய நேரம் உரைப்பதினால் பலன் இல்லை. அத்தருணத்தில் எந்த ஒரு எண்ணத்தினையும் தீர்க்கமாய் ஏற்று செயல் புரிந்திடலாம். ஏதேனும் ஒரு முக்கிய பிரார்த்தனைதனை ஏற்று முழு சிந்தனைகளையும் குவித்து மனமானது விலகாமல் அதே சிந்தனையில் மூழ்கிடும் வண்ணம் செயலாற்றி மந்திரம் உரைக்க கடவது. நீரானது அதி உன்னத ஆற்றல்களை மந்திர ஓசையின் அலை வரிசையிடம் இருந்து பெற்றுவிடும். பல பிரார்த்தனைகளை ஏற்பது நன்றன்று. சில மணித்துளிகள் கரங்களை நீக்கி அமைதியாக வீற்றிருந்த பின்னர் நீரினை அவ்விதமே பருகிடல் வேண்டும். முதன்மையாக அனைவரும் தங்களுடைய சுயத்திற்காக மாத்திரமே நீரினை ஏற்க வேண்டும். உடல் நலம் வேண்டியோ பொருள் வேண்டியோ பிரார்த்தனை புரியலாம். பின்னரே சூழ்கின்ற மற்ற மானுடர்களுக்காக செயலாற்ற வேண்டும். இறுதியில் இதன் பலனை நன்கு உணர இயலும். சத்தியயுகத்தினில் பிரவேசித்திடும் கால சூத்திரங்களை யாம் தொடர் செயலாய் எடுத்துரைத்திட்ட நிலையினில் கலியுகத்தினை கடக்க இயலாது வாடுகின்ற மானுடர்களுக்காக இத்தருணத்தில் புறச்சூழல்களிலிருந்தும் மாய கர்ம ஆணவ பிடிகளிலிருந்தும் விடுபட ஓர் மார்க்கம் அதனை எடுத்துரைத்திட்டோம். இதனை உணர்ந்து பலன் பெற்றிட்ட நிலையில் அனைவருமே சத்தியம் உணர்ந்து பிறருக்கும் உரைத்திடுங்கள். இப்புவியிலிருந்து விடுபட வேண்டும், முக்தி பெற வேண்டும் எனும் கோரிக்கையினை ஆழமாய் இயற்றி மந்திரம் உரைத்து நீரினை பருகிட பெரும் மாற்றங்கள் உருவாகும். உலகம் உய்வுற வேண்டும் என்று தீர்க்கமாய் எண்ணி பிரார்த்தனையினை இயற்றினால் நீரின் அதிர்வு அலைகளை எளிதாய் உணரலாம். காலத்தின் சூத்திரமானது கலியுக மானுடர்கள் பற்றுகளிலிருந்து விடுபட வேண்டும் எனும் நோக்கம் ஏற்று வெளிப்பட்டுள்ளது. ஆத்ம காயத்ரி மந்திரத்தினை பல நாழிகைகள் உரைத்து அனைத்து கர்ம நிலைகளிலிருந்தும் விடுபடல் வேண்டும். பூரண நல் ஆசிகள்.
அன்பாலயம் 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 அன்பாலயம்.